ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் சிலவங்களை பார்த்தீங்கன்னா யாரையாவது ஒருத்தங்களை அளவு கடந்த அன்பு வச்சு அவங்க தான் அந்த உலகம் அப்படின்னு சொல்லி நம்பி போய் இருப்பாங்க. ஆனால் அவங்க நம்பி போய் இருந்த அந்த மனிதன் திடீர்னு அவங்கள ஏமாற்றும் போது அவங்க மனசு ரொம்ப கவலைப்படும். அதுலேருந்து வெளியே வர முடியாமலாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏதாவது அவங்கள பண்ணணும்னு வர யோசிப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இது உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதை லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அசிங்கப்பட்ட பிறகு காண்பிக்கக்கூடிய அன்பு பகலில் இருக்கிற அந்த வெளிச்சத்துக்கு விளக்கு வைக்கிறதுக்கு சமம். அது இருந்தும் அது பயனே இல்லை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்களை நம்பி அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணுனது தெரிஞ்ச பிறகு அவங்க நம்மக்கிட்ட காண்பிக்கிற அன்பு வந்து பகல் வந்து பார்க்குறதுக்கு வெளிச்சமாகவே இருக்கும். அதில் போய் ஒரு விளக்கை ஏற்றுனா ஏதாவது பிரயோஜனம் உண்டா? கண்டிப்பாக இருக்காது. அதே போல தான் அவங்க துரோகம் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரிஞ்ச பிறகு அவங்க நம்மகிட்ட வந்து காண்பிக்கிற அன்பு எந்த ஒரு பிரயோஜனத்தையும் தராது. அதே போல் பிரிவு, இப்போ நம்மளுக்கு அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சுன்னா அடுத்தது என்னது, பிரிவு ஏற்படும். அந்த பிரிவு நிச்சயம்தான். அப்படி தெரிஞ்ச பிறகும் அவங்க செய்ததை அந்த குறைகளை சொல்லி அவங்கள மனசை கஷ்டப்படுத்தி விலகிறத விட அமைதியாக விலகி வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் பழகிட்டு இருக்கும்போது பல நல்ல நினைவுகள் இருக்கும். நிறைய சந்தோஷமான அவங்கக்கிட்ட இருந்த அந்த நிகழ்வுகள் எல்லாம் பழையபடி நம்மளுக்கு நினச்சி பார்க்குறதுக்கு அந்த நினைவுகளாவது நமக்கு மிச்சமாக இருக்கும். அதே போல தான் எவ்வளவு அன்போடு இருந்தாலும் ரொம்ப அன்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எரிகிற நெருப்பில் போய் நம்ம கெட்டி பிடிக்க ட்ரை பண்ணால் அது என்ன ஆகும்னா கையை சுட்டு விடும். அதே போல தான் சில உறவுகள்கிட்ட நம்மளை எவ்வளவுதான் அன்பாக இருந்தாலும் அந்த உறவுகள் நம்மளை காயப்படுத்தாமல் இருக்கவே இருக்காது. ஒருத்தங்களுடைய வாழ்க்கை தரம் மாறும்போதும் தடம் மாறும்போதும் நினைவில் வச்சிருக்கிறது ஒன்றே ஒன்று தான். என்னென்னா எல்லாமே சரியாயிரும், எல்லாம் சில காலம்தான், எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாமே கடந்து போகும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது கண்டிப்பாக அந்த பிரச்சனைனாலும் சரி, கவலைனாலும் சரி, கண்ணீர்னாலும் சரி நம்மளை விட்டுட்டு கடந்து போகும். அதே போல் துன்பம், துயரம், கண்ணீர், கவலை இதெல்லாம் இல்லாமல் வாழ்கிறது கண்டிப்பாக எல்லாருக்கும் வாழ்க்கையிலையும் இந்த துன்பம், துயரம், கண்ணீர் எல்லாமே வந்திருக்கும்.
அதெல்லாம் தாண்டி செல்லதுக்கு நம்ம பழகிக்கணும். ஒரு இருளை தாண்டி சென்றால் தான் அங்கே வெளிச்சங்கிற ஒரு ஒளி வந்து நமக்கு கிடைக்கும். அதே போல தான் கவலை, கண்ணீர், துன்பம், துயரம் எல்லாத்தையும் நம்ம தாண்டி சென்றால் தான் அங்கே சந்தோஷங்கிற ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அதே போல தான் இறக்க குணம் இருந்தவங்க எல்லாரும் ஏமாந்து போகிறாங்க. ஆனால் அந்த இறக்க குணம் இருக்கிறவங்க ஒரு நாளும் தாழ்ந்து போகிறதே இல்லை. எல்லாரும் நினைக்கலாம், ஒருத்தங்க நம்மள்ட்ட இரக்கமாக இருந்தாங்கன்னா, ஓ நம்ம இந்த இரக்கத்தை வச்சு அவங்கள ஏமாத்திடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏமாற்றிட்டு போயிடலாம். ஆனால் நீங்கள் ஏமாற்றிட்டு போன பிறகு அவங்க ஒரு நாளும் தாழ்ந்து போகவே மாட்டாங்க. அவங்க உயர்ந்து வாழ்க்கை தரத்தில் உயர்ந்து தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க உங்களை ஏமாற்றலை. அதே போல தான் கண்ணீர் சிந்தும் போது அந்த கண்ணீரை துடைக்காத அன்பும், கவலைப்படும் போது சிரிக்க வைக்கிறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. ஆனால் நம்ம ஒரு சின்ன தவறு செய்தால் நம்மளை விமர்சனம் பண்ணுறதுக்கு இந்த உலகமே திரண்டு வரும், ஊரே திரண்டு வரும். இதுதான் என்னுடைய வாழ்க்கை முறை. இப்போ உங்களை யாராவது ஏமாற்றி இருக்காங்க, நீங்கள் அன்பாக இருந்திருக்கீங்க, அவங்க இவ்வளோ நாள் உங்ககிட்ட அன்பாக இருந்து திடீர்னு உங்களை ஏமாற்றிட்டாங்க, அதனால உங்கள் மனசு ரொம்ப வலிக்கும். அவங்கள ஏதாவது பண்ணணும்னு வர தோணும். நம்ம இவ்வளோ பாசமாக இருந்தோமே, இவ்வளோ அன்பாக இருந்தோமே, நம்மளை இவங்க ஏமாற்றிட்டாங்களே, நம்மளை போய் ஏமாற்றிட்டாங்களே, நம்ம இவ்வளவு முட்டாளாக இருந்திருக்கோமே, இவங்க ஏமாத்தினது வர தெரியாமல் இருந்திருக்கே, கொஞ்சம் நாளைக்கு முன்னையாவது கொஞ்சம் அவங்க நம்ம யோசித்து பழகி இருக்கலாமோ அப்படின்லாம் சொல்லி ஏமாத்தின நபர் ஏமாத்தினதை தெரிஞ்ச பிறகு இப்படிலாம் நம்மளுக்கு யோசனை வரும். ஆனால் இவங்களை என்ன பண்ணுனா இவங்க உணர்வாங்க அப்படின்னு வேற நம்ம யோசிப்போம். நம்ம எப்படியா பழி வாங்கணும்னு வேற சில டைம் யோசிப்போம். ஆனால் அந்த பழி வாங்கணும்னு சொல்லி நம்ம அவங்கள ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசித்து யோசித்து இருந்தோன்னா நம்ம லைஃப்பை நம்ம கெடுத்துட்டோம்னு அர்த்தம். அதுக்கு பதிலாக நம்ம ஒன்றே ஒன்று சொன்னால் போதும். அது என்ன அப்படின்னு சொன்னால், உங்களை ஒருத்தங்க யாராவது ஒருத்தங்க ஏமாற்றிட்டாங்கன்னா அவங்ககிட்ட போய் சொல்கிற வார்த்தை என்னென்னா, இன்னைக்கு நீ என்னை ஏமாத்திட்ட, ஆனால் நாளைக்கு யாராலையோ நீ ஒருத்தங்களை ஏமாற போகிறா, இன்னைக்கு இன்று இது எனக்கு, நாளை யாராலோ உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விலகி வந்துடுங்க. திருப்பி அந்த மனிதர்களால் ட்ராவல் பண்ணணும், அதாவது சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் நினைக்கிறாதுங்க. ஏன்னா ஏமாத்தினவங்க இப்போ திருந்தி வந்தது மாதிரி உங்களுக்கு தோணும். சிலவங்க வந்து ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, போயிட்டு திருப்பி வருவாங்க, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வருவாங்க. நான் வந்து திருந்திட்டேன், என்னை நீ சேர்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. கண்டிப்பாக இப்பேற்பட்ட நபர்களை நீங்கள் ஒருபோதும் சேர்த்துக்காதீங்க. ஏன்னா அவங்க வார்த்தைகளை மாற்றம் இருக்கும், ஆனால் அவங்க உள்ளத்தில் மாற்றம் இருக்கவே இருக்காது. அவங்ககிட்ட சொல்கிற வார்த்தை என்னென்னா, ஏமாற்றிட்டு போனவங்க திரும்பி வந்தாலும் அவங்ககிட்ட இதே தான் சொல்லுங்க. என்னென்னா, இன்னைக்கு நீ என்னை ஏமாற்றிட்டா, இன்று எனக்கு நாளை யாராலோ உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக அந்த இடத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுங்க. இப்படி வெளியே வரும்போது அவங்க கொஞ்சமாவது உணருவாங்க. அதே போல தான் அடுத்தவங்க உங்கள் வாழ்க்கையை வாழ போகிறது கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம்னு வரும்போது அடுத்தவங்க அந்த கஷ்டத்தில் பங்கு பெறது கிடையாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். நமக்கு வரக்கூடிய கஷ்டத்தை நம்ம தான் அனுபவிக்கணும். கஷ்டம்னு சொல்லுவோம், ஆனால் அந்த கஷ்டத்தை அவங்க இல்லை உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பினோன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லாரும் வந்து எல்லாத்துக்கும் உதவி பண்ணுறது சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் யாருமே இல்லைன்னே சொல்லலாம். அப்போது அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ்க்கையே வாழணும்னு அவசியமும் கிடையாது. அதே போல் நம்ம கஷ்டத்தை அடுத்தவங்க வந்து தீர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோன்னா யாருமே உதவ போகிறதும் இல்லை. ஆனால் நம்ம மட்டும் என்ன பண்ணுறோன்னா, ஏதாவது ஒரு செயலை செய்யணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணுவோன்னா அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் யோசிக்கிறோம். யோசிச்சுட்டு அடுத்தவங்க என்ன நினச்சிடக்கூடாதே அப்படின்னு சொல்லி நமக்கு எது இஷ்டமோ அதை விட்டுட்டு அடுத்தவங்களுடைய நம்பிக்கைக்கும் அடுத்தவங்களுடைய சந்தோஷத்துக்கும் நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரோம். இப்படி கொண்டு வரும்போது உங்களுக்காக நீங்கள் வாழலைன்னே சொல்லுவேன். அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ என்ன நினைப்பாங்களோன்னு சொல்லி வாழ்கிறீங்கல்ல, உங்களுக்கு ஒரு கஷ்டம், ஒரு வேதனை, ஒரு துன்பம் வரும்போது உங்களுக்கு யாராவது உதவ வாராங்களா? எல்லாத்தையும் சொல்லலை, சில நபர் சில உறவுகள் வந்து கஷ்டம்னு வரும்போது விட்டுட்டு போயிடுறாங்க. நல்ல சந்தோஷமாக இருக்கும்போது எல்லாரும் வந்து சேர்ந்து சிரிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு துன்பம் வருது, ஒரு துயரம் வருது, ஒரு வேதனை வருது, ஒரு கஷ்டம் நம்ம வாழ்க்கையில் வருதுன்னா அவ்வளோ நாள் வரை நம்ம கூட இருப்பாங்க. நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லி வாக்குறுதியெல்லாம் தந்திருப்பாங்க, நம்பிக்கையை ஊட்டியிருப்பாங்க. ஆனால் நமக்கு ஒரு துன்பம் வந்து ஒரு துயரம் வந்து நம்ம வாழ்க்கை வந்து கொஞ்சம் சீர்குலைஞ்சு போகிற நிலைமையில இருக்கும்போது நம்ம கூடவே ட்ராவல் பண்ணி நம்ம கூடவே சிரித்து சேர்ந்து மகிழ்ந்த உறவுகள் நமக்கு ஒரு கஷ்டம்னு சொல்லி வரும்போது நம்மளை விட்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலை எத்தனை பேர் லைஃப்லேயோ வந்திருக்கு. அப்போ நம்ம அடுத்தவங்களுக்காக வாழ்கிறத விட்டுட்டு நமக்காக வாழணும். அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதை சில விருப்பங்கள், சில எண்ணங்கள், சில செயல்கள், சில தொழில், சிலவங்க தொழில் தொடங்குறது வரை அடுத்தவங்ககிட்ட கேட்டு டிஸ்கஸ் பண்ணி தான் தொடங்குறாங்க. நீங்கள் தனியாக இருந்து யோசித்து பாருங்கள், உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் இது ஓகே தானே அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு ஓகேன்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தவங்களுக்காக வாழும்போது அங்கே எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா ஒரு கஷ்டம், ஒரு அந்த தொழிலில் ஒரு லாஸ் வருதுன்னா நீங்கள் தான் ஹேண்டில் பண்ண போகிறீங்க, அவங்க வந்து உங்களுக்கு உதவ போகிறது கிடையாது. அதனால் அடுத்தவங்களுக்காக வாழ்வதை விட உங்களுக்காக வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கை அழகானதாக, அம்சமானதாக அமையும். உங்களை யார் ஏமாற்றிட்டு போனாலும் இந்த ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு நீங்கள் விலகி வந்தாலே போதுங்க, அவங்க உணருவாங்க. இன்றைக்கி நீ என்னை ஏமாற்றிட்டா நாளைக்கு உனக்கு யாராலோ நீ ஏமாற போகிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியே வந்துடுங்க. வேறு எதுவுமே நீங்கள் சொல்லண்டாம், அமைதியாக நீங்கள் சிரிச்சிட்டு நீங்கள் வெளியே வந்துடுங்க. லைட்டாக ஒரு சின்ன புன்முறுவல் போத்துட்டு நீங்கள் வெளியே வந்தாலே அவங்க உணர்ந்துருவாங்க. அவங்களுக்கு நோஸ் கட் ஆன மாதிரி ஃபீல் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.